இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக வேண்டும் அறிவுபூர்வ மாணவர்களாக வேண்டும் என்பதற்காக மடிக்கணினியை கொண்டு வந்து லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம் இதற்காக ஏழாயிரம் கோடிக்கு மேலாக அரசு செலவு செய்து இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர் செலவுகளுக்கு விலையில்லாம கொடுக்கப்பட்ட மடிக்கணினியை நிறுத்தி சாதனை படைத்த அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் நேற்றைக்கு கூட சட்டமன்றத்தில் நான் பேசுகின்ற பொழுது அம்மா சிந்தனையில உயிர் மடிக்கணி திட்டத்தை கொடுத்தார் அதை நீங்கள் நிறுத்திவிட்டீங்க என்று சொன்னேன் உடனே நிதியமைச்சர் எழுந்திரிச்சு பதில் சொன்னார் நாங்கள் நிறுத்தல நிறுத்தல தொடரும் சொன்னார் எங்களுக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நிறுத்தலு சொன்னார் உடனே நான் கேள்வி கேட்டேன் பரவாயில்ல நீங்க நிறுத்தல பல பிரச்சனை இருக்குதா சொன்னீங்க மீண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு மடிக்கடி திட்டத்தை கொண்டு வர முடியுமா அது திட்டம் தொடருமா என்று கேட்டேன் உடனே நிதியமைச்சர் அரசினுடைய நிதி ஏற்ப திட்டம் தொடரும் சொன்னார் எவ்வளவு ஏகானமா பேசுறாங்க பாருங்க திட்டத்தை நிறுத்திட்டாங்க கேள்வி கேட்டா திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க மேலும் கேள்வி கேட்டா திட்டத்தை நிறுத்திவிட்டதற்கு பதிலாக ஏதோ பதிலை சொல்லி மனுப்புகின்றார்கள் கிராமத்திலே வாழ்கின்ற சாதாரண குழந்தைடைய கல்வி அறிவை விஞ்ஞான கல்வியை இந்த அரசு முடக்கியது மீண்டும் அனைத்து இந்தியா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களுடைய ஆதரவோடு மலரும் மலர்கின்ற பொழுது நிறுத்தப்பட்ட திட்டம் நம்முடைய மாணவ செல்வர்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க விஞ்ஞான கல்வி கிடைக்க மடிக்கணினி வழங்கிய திட்டம் தொடரும் தொடரும்